Hello friends, எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி சண்டே சமையல் out door cooking பண்ண போகிறோங்க. Chicken biryani பண்ண போகிறோம். அவுட்டோரில் பண்ண போகிறோம். அதுதான் ரொம்ப ஸ்பெஷல் இன்றைக்கி. சண்டேங்கிறதுனால நாங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு 4 ஃபேமிலிஸ் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து Chicken biryani அவுட்டோரில் குக் பண்ணி சாப்பிட போகிறோம். எப்போவுமே சண்டேனா ஒரு 2 டம்ளர் பிரியாணி அரிசி போட்டு வீட்டுக்குள்ளேயே குக்கரில் பிரியாணி வச்சு பண்ணி சாப்பிடுவோம். பட் இன்றைக்கி ஒரு சேஞ்சுக்கு நாங்கள் ஒரு 4 பேர், ஒரு 15-20 பேர் இருக்கோங்க. சேர்ந்து 4 ஃபேமிலி ஒன்றா இன்றைக்கி வெளியில் சமைச்சு சாப்பிட போகிறோம். Chicken biryani recipe வந்து நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன், பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. பட் இன்றைக்கி ரெசிபி வந்து நான் பெருசாக சொல்ல போகிறதில்ல, உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன், அவ்வளோதான். நம்ம சேனலை இது வரைக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுவும் வந்து ஒரு ஹாப்பினஸ் தாங்க. எப்பவுமே வீட்டுக்குள்ளேயே சமைச்சு நம்மளே சமைச்சு சாப்பிட்டு நம்மளே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு இன்றைக்கு இந்த சண்டே சமையல் அப்படிங்கிறது வெளியில் வந்து நம்ம எப்படி குக் பண்ணி சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயமா தான் இருக்குது. கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் இருக்குது. இப்போ சிக்கன் பிரியாணிக்கு வந்து பாத்திரம் வச்சு நல்லா எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, வெங்காயம், பிரிஞ்சி இலை, பச்சை மிளகா, புதினா எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டுருக்குறோங்க. இதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம், அது போட போகிறோம். எல்லா தக்காளி, கொத்தமல்லி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்குது ரெடியாக. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்படின்னா உடனே தான் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் இப்போ ரெடிமேடாகவே கிடைக்கிது. ஆனால் அந்த ரெடிமேடு பேஸ்ட் போடும்போது நம்மளுக்கு அவ்வளோ டேஸ்ட் வரதில்லை. நம்மளே வீட்டில் அதை அரைச்சி சமைக்கும்போது நல்லா டேஸ்ட் வருதுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு தக்காளி போட்டுருக்குறோம். அது மட்டும் இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து இப்போ டூப்ளிகேட்ஸும் நிறையா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் மார்க்கெட்டில் அந்த ரெடிமேட் பேஸ்ட்லாம் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. வீட்டில் நம்ம குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட போகிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளே ரெடி பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதிரி உங்களுக்கும் அவுட்டோர் குக்கிங்கில் நீங்களும் எங்கேயாவது வெளியில் போயிருக்கும்போது வெளியில் சமைச்சு சாப்பிட்ருந்தீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு 4 ஃபேமிலி சேர்ந்து சமைக்கும்போது ஆளுக்கு ஒன்று பேசிட்டு சிரிச்சுட்டு சமைக்கும்போது நம்ம வேலை செய்கிற அந்த ஒரு பெரிய விஷயமே நம்மளுக்கு தெரியலைங்க. வீட்டுக்குள்ளே 2 பேர் 4 பேருக்கு சமைக்கும்போது இருக்கிற அந்த கஷ்டத்தை விட இப்படி நம்ம சமைக்கும்போது அது ஒன்றும் பெரிய விஷயமாவே தெரியல, நம்மளுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது. இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் தயிரும் விட்டு நம்ம நல்லா வதக்கிட்டோங்க. அதுக்கப்புறமா நம்ம மல்லித்தூளும் பிரியாணி மசாலா தூளும் போட்டிருக்கிறோம். அப்புறம் சிக்கன் போட்டு இப்போ நல்லா கலக்கி விட்டுட்ருக்குறோம். இது நல்லா ஒரு கொதி வந்த அப்புறமா நம்ம கொஞ்சமாக நம்மளுக்கு தேவை கலர் வேணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி போட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடும்போது நல்லா கொஞ்சம் கலர் கொடுக்கும். அது அவ்வளோவா காரம் இருக்காது, பட் கொஞ்சம் கலர் கொடுக்கும்.
நல்லா பிரியாணியோட வாசனை வந்து இப்போவே நல்லா கமகமான்னு தூக்குது. எனக்கு இப்போவே பசிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ மல்லித்தூள் கொஞ்சமாக போட்டிருக்காங்க. கூட காஷ்மீர் சில்லி பவுட்ரு கலருக்காக நல்லா கலர் கொடுக்குங்க இது. அடுத்தது வந்து லெமன் சாறுங்க. லெமன் சாறு எதுக்கு வந்து பிழியறது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அது கொஞ்சம் புளிப்பு தன்மை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, சிக்கன் வந்து அந்த பச்சை வாசம் சில நேரங்களில் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்மெல் வந்து அது எடுத்துரும். அது ஒரு விஷயம். அப்புறம் தேவையில்லாதது ஏதாவது ஃபுட் பாய்சன்லாம் ஆகுது அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் அது தடுத்துரும். அதுக்காக தான் வந்து நம்ம லெமன் சாறு சேர்க்குறது. இதுக்கு முன்னாடி வீடியோலையெல்லாம் நான் லெமன் ஜூஸ் கொடுக்கும்போது கேட்டிருந்தீங்க, எதுக்கு வந்து லெமன் சாறு வந்து பிழியறீங்க அப்படின்னு. இதுதான் ரீசன். தேவையான அளவுக்கு தண்ணி விட்டாச்சுங்க. தண்ணி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் ஒரு கொதி வந்தப்புறமா நம்ம அரிசி போட்டுடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் மனசு இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நம்ம விறகடுப்பில் இன்றைக்கி சமைக்கிறோங்க, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் விறகடுப்பில் சமைச்சு சாப்பிடும்போது. நம்ம விறகடுப்பில் வந்து ஒரு டீ போட்டாலும் கூட அந்த டீ கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி கேஸ் ஸ்டவ்வில் செய்கிற மாதிரி தான் விறகடுப்புலையும் வந்து அதே மெத்தட் தான், அதே ரெசிபிஸ் தான் ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் ஏன் தெரியாது, விறகடுப்பில் சமைக்கும் போது மட்டும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து நான் தான் இதெல்லாம் பண்ணணும் கலக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தது. ஆனால் இந்த புகையினால் அப்படியே நான் ஓடி போயிட்டேன். இந்த விறகடுப்பில் வைக்கும்போது கொஞ்சம் புகை வந்தது, அதனால கண்ணால் எரிச்சல் ஆயிடுச்சு, ஓடி போயிட்டேன். ஸோ கூட இருந்தவங்களே என்னோடய நெய்பர்ஸே வந்து எல்லாருமே செஞ்சுட்டாங்க. நல்லா சூப்பராக செஞ்சாங்க, அருமையாக இருந்தது. வயிறு ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டோங்க. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். மறக்காமல் நம்ம Sree channel சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.